தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா காலச்சக்கரத்தில் பத்தாவது ராசி அப்படின்னு சொன்னா makara rasi. மகர ராசியில பிறந்த நீங்க கிட்டத்தட்ட இந்த மே மாதத்துல என்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்க போறீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த காலங்கள்ல ஏழரை சனி பிடியில படாத பாடுபட்டு படாத கஷ்டங்கள் பட்டு இன்னைக்கு உழைப்பை மட்டுமே நம்பி உங்களுடைய எண்ணத்தையும் தைரியத்தையும் நம்பி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பலதரப்பட்ட தோல்வி, பலதரப்பட்ட தடைகள், இன்னைக்கு மனதளவுலையும் நிறைய வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபரா இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த மே மாசத்துல மூன்றுல இருந்து நான்கு கிரகங்களுடைய பயிற்சி இருக்க போது இதுல மெயின் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பயிற்சி மே ஒன்னாம் தேதிக்கு குரு பயிற்சி. அப்போ உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு இருந்த குரு பூர்வீக புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறது ஒரு நல்ல அற்புதமான ஒரு சிறப்பு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய மாறுதல், ஒரு ஆறுதல்னு கூட சொல்லலாம். இப்பேற்பட்ட சூழல்ல அடுத்த பயிற்சின்னு பார்த்தா புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தைரியஸ்தானத்துல இருந்து அவர் நாலாவது பிளேஸுக்கு வந்து மாறுறது ஒரு சிறப்பு. அடுத்து சூரிய பகவான் வந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு நாலுல இருந்து அஞ்சுக்கு போறாரு, அது ஒரு சிறப்பு. கிட்டத்தட்ட தனிச்சையாக ராகு பகவான் இருப்பாங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருப்பாங்க, கேது பகவான் ஆல்ரெடி இருக்கிறாரு. பொதுவாக எல்லா வகையிலுமே ஒரு மாற்றம் காத்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா உங்க பிசினஸ்ல இருக்கக்கூடிய அந்த தோய்வு, தடை, தடுமாற்றம், அந்த மந்த நிலை சரியாகும். சரியான நேரத்துல இந்த வருஷத்துல இந்த மாசத்துல உங்களுக்கு வர வேண்டிய பணம் கட்டாயமா வந்து சேரும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு பத்தாம் தேதிக்கு மேல நீங்க கொடுத்த இடத்துல கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப நாள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பணம் கடன் வாங்கிட்டு கட்டவே முடியலங்கிற ஃபீல் பண்ணீங்க பாத்தீங்களா, அந்த நிலை வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு சில லாபகரமான சூழல் ஏற்பட்டு அதை கடன் கடனை அடைக்கக்கூடிய வழியை தேடுவீங்க. அல்லது பழைய சொத்து புதுப்பிச்சு அதன் மூலியமாக வரக்கூடிய ஆதாயத்தை ஒரு சில வகையில வரவு செலவுகள் பண்ணி ஓரளவுக்கு கிளியர் ஆவீங்க. அதே மாதிரி சரியான ப்ராஜெக்ட், சரியான வாய்ப்புகள்லாம் தொழிலில் வந்து கண்டிப்பாக உருவாகிறத நீங்க பார்க்கலாம். இதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக உண்டுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா சரியான அளவுக்கான வளர்ச்சி இல்லாமல் ஒரே ஒரே வேலையில் வந்துட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் இருக்கிறீங்களே தவிர்த்து உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் ஓனர் கொடுக்குறாரா அப்படின்னா இல்லைங்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. நான் வந்து இந்த நேரத்து இந்நேரத்தில் வேற கம்பெனி போயிருந்தீங்கன்னா இப்போ இருக்கிறத விட ஒரு படி நல்லா இருந்திருப்பேங்க, இந்நேரத்தில் நான் இன்னும் சம்பளத்தோட நல்ல பேக்கேஜ் போயிருப்பேங்க, எனக்கு கீழே வந்தவங்களாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அளவுக்கு பேக்கேஜ் வாங்குறாங்க, இயர்லி பேக்கேஜ் ரொம்ப நல்லா இருக்கு, பட் எனக்கு ரொம்ப மோசமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க நிறைய பேர் பார்க்குறோம். அது வந்து எல்லா வகையில ஃபீல்டில் இருக்கிறவங்களும் வருத்தப்படுறாங்க. இப்போ ஏற்பட்ட நில நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நிலை கட்டாயமாக ஒரு மாறுதலை கொடுக்கும். வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணமோ அல்லது வேலை மாறுதல்னால ஒரு சில நல்ல மகிழ்ச்சியான சூழல் கட்டாயமாக ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர் இருந்த கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், குடும்பத்தில் இருந்த சூழல்கள்லாம் மாறும். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியை வந்து ஃபேமிலியில நம்புவாங்க, அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். உங்களுடைய தந்தை வழி உறவுகள் வந்து சீராகும், தாய் வழி உறவுகள் சீராகும். ரொம்ப நாள் வந்து வீட்டளவில் இருந்த தடைகள்லாம் சரியாயிட்டு வீட்லேயும் ஒரு சில நல்ல நன்மைகள்லாம் பண்ணுவீங்க.
பிள்ளைகளுக்கு தேவையானதோ அல்லது மனைவிக்கு தேவையானதோ அல்லது உங்களுக்கு தேவையானதோ ஒரு வண்டி வாகனமோ அல்லது வீடோ இடமோ பொருளோ ஒன்று வாங்குவீங்க. கண்டிப்பாக பூர்வீக வழி சொத்துல இருந்த வில்லங்கங்கள், ரொம்ப நாள் இருந்த கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்குகள்லாம் சரியாகும். திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதான் மாப்பிள்ளை தான் பொண்ணுங்கிற மாதிரி வந்து கட்டாயமாக உருவாகும், அமைப்பு உருவாகும். அதே மாதிரி காதலர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் வந்து காதலை சொல்லி ஒரு சக்சஸுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் வந்து ரொம்ப நாள் வந்து ஆரோக்கிய பிரச்சனைகள் அவதிப்பட்டு இன்னைக்கு மருத்துவ செலவு ஒரு பெரிய ஒரு பாரமாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவுக்கு அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கும் ஓரளவுக்கு தகுந்த உடல் ஆரோக்கியம் சீராகிறதுக்கும் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் இந்த இயரில் இந்த மந்த்தில் பார்க்க போறீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக சில மாற்றங்கள் மாறுதலை உருவாக்கலாம். அல்லது வெளிநாடு பயணங்கள் அப்ராடுக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிறதுக்கு இந்த மே மாசத்துல வாய்ப்பு இருக்குதுங்க. ஆக மொத்தத்தில் மகர ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். தைரியமா இருங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும். என்னெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தையும் அந்த கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இப்போ கோச்சார ரீதியாக திசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு செயல்படுது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையுமே பிறப்பு பலன் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் வீக்காக இருக்கிறதும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ராசியில தான் நீசம் பெறுவார். அதே வந்து அவர் கன்னி ராசியில தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில நிறைய புதன் பகவானுடைய கன்னி ராசியில இருந்தால் அவர் நீசம் பெறுவார், நேரடியாக மீன் ராசியில இருந்தால் உச்சம் பெறுவார். அப்போ இந்த இந்த கிரகங்களுடைய அந்த வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் உண்டு. சூரியனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடுன்னு பார்த்தா மேசம், நீசம் பெற வீடு வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த மாதிரி ஏன்னா நீச உச்ச கிரகங்களுடைய பகைத்தன்மை இருக்கும். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு திசை நடந்துட்டுன்னு வைங்களேன், அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதே வந்து உச்சம் பெறக்கூடிய திசை வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு நீங்க எல்லாமே பண்ண ஆரம்பிப்பீங்க. திடீர்னு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, செல்வாக்கா இருப்பீங்க, பொன்பொருள் தேடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு யோகங்கள் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே போதும், நம்ம லைஃப்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு வந்துருவோம். அப்போ நமக்கு அந்த ஏற்றந்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைம் இருக்கா, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், எப்போ நமக்கு ஃபியூச்சர் க்ரோத் வரும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு வந்து தொழில் அமையும், எப்போ நமக்கு குழந்தை பெற பாக்கியம் கிடைக்கும், எப்போ எல்லா விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ரெண்டையும் இணைஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கன்சிடர் பண்ணுங்க. அப்படி ஜோதிடர் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஐடியா இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடிஞ்சாலும் வாங்க.
நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதக டீட்டெயில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.